திமுகவுடன் மட்டுமே கூட்டணி குறித்து பேசி வருவதாக தமிழ்நாடு congress கமிட்டி மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர் தெரிவித்துள்ளார். சென்னை சத்தியமூர்த்தி பவனில் தமிழ்நாடு congress மாநில நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. முன்னதாக தமிழ்நாடு congress கமிட்டி தலைவர் selvaperunthagai மற்றும் தமிழ்நாடு congress கமிட்டி மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய selvaperunthagai, திமுக தலைவர்கள் அகில இந்திய congress தலைவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தெரிவித்தார். விரைவில் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடைபெறும் எனவும் கூறியுள்ளார்.
இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர்கள் அகில இந்திய தலைமையோடு பேசிக் கொண்டிருப்பதாக எனக்கு தகவல். எங்களுடைய குழுக்கு அவர்கள் அறிவிப்பு செய்வார்கள், அழைப்பார்கள், நாங்கள் போய் பேசுவோம். இந்த ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு.
தொடர்ந்து பேசிய தமிழ்நாடு congress கமிட்டி மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர் திமுகவுடன் மட்டுமே கூட்டணி குறித்து பேசி வருவதாக தெரிவித்தார். திமுக congress இடையே பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெற்று வருவதாக கூறிய அவர், தொகுதி பங்கீடு தொடர்பாக திமுக தலைமையும் congress தலைமையும் பேசி வருவதாக குறிப்பிட்டார். தேர்தல் தொடர்பாக பல்வேறு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட விருப்ப மனுக்கள் வாங்கியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். திமுகவுடன் கூட்டணி இல்லை என்று congress என்றாவது கூறியதா என கேள்வி எழுப்பிய அவர், ஒரு மாதத்திற்கு முன்புதான் முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து பேசியதாக கூறியுள்ளார்.
Various election related committees will be also constituted shortly. Uh, the applications we have already invited, and I think the P C C has already extended the, the date.
More than five thousand.
That is, more than five thousand applications we have received. So this happens only when the organization is vibrant.